ஆனைமலை பகுதியில் சூறைக்காற்றுடன் கனமழை, 1 லட்சம் வாழை மரங்கள் சேதம். பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள வேட்டைக்காரன் புதூர், சேத்துமடை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று நள்ளிரவு பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இந்த மழையால் ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. கடந்த 6 மாத காலமாக கடும் வறட்சி நிலவி வந்த சூழலில் பல லட்சம் ரூபாய்க்கு தண்ணீர் விலைக்கு வாங்கி பயிரிட்ட வாழை மரங்களை காப்பாற்றிய விவசாயிகள் நேற்று நள்ளிரவு வீசிய சூறைக்காற்றால் சுமார் 1 லட்சம் வாழை மரங்கள் வேரோடு சாய்ந்ததில் சுமார் 75 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். தங்கள் நிலைமையை கருத்தில் கொண்டு சேதமடைந்த வாழை மரங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோடய பேர் ரத்னவேல். ஆனைமலை தாலுக்கா வேட்டைக்காம்பு கிராமத்தில் தோட்டம் இருக்குது. ஒரு 5 ஏக்கரில் வாழை போட்டிருக்கிறோம். இந்த ஒரு 4-5 மாதமாக தண்ணி இல்லாதனால விலைக்கு வாங்கி ஊற்றி காப்பாற்றிட்டு இருந்தோம். நேற்று பேஞ்ச புயல் மழையினால் ஒரு 2000 வாழைக்கு பக்கம் பாதிச்சிருச்சு. இந்த ஏரியாவிலேயே 1 லட்சம் வாழைக்கு பக்கம் போட்டிருக்கிறாங்க. பூரா பாதித்ததுனால ஒரு 75லேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் நஷ்டம் இருக்குது. இதுக்கு தமிழக அரசு பார்த்து தயவு செஞ்சு இதை நிவாரணம் வழங்கணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் சத்யநாராயணுங்க. ஆனைமலை தாலுக்கா வேட்டைக்காரன்புதூர் கிராமத்தில் பண்ணை இருக்குதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கரா வாழை சாகுபடி பண்ணியிருக்கணுங்க. உள்ள தென்னங்கன்று எல்லாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கணுங்க. எல்லாமே எல்லாம் ஏகமாக சாஞ்சு போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே இதில் இது கொள்முதல் பண்ணியிருக்கிறோமுங்க. அப்புறம் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே சேதங்காயிருக்குதுங்க வாழைங்க. அதனால் பார்த்து செய்யணும். எங்களுக்கு ஒரு பரிந்துரை பண்ணி கொஞ்சம் மானியம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று எங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, நிவாரணம் கொடுக்கணுங்க எங்களுக்கு.
அரசு நிவாரணம் கொடுக்கணும்.